ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இன்றைய மிஷனரி எப்பா. இவர் மறைந்தது 683. இவருடைய ஊர் நார்த்தம்பிரியா, நாடு இங்கிலாந்து, தரிசன பூமி இங்கிலாந்து. இங்கிலாந்து நாட்டின் பெண்கள் கல்வியில் முன்னேற்றம் அடையவும் கிறிஸ்துவின் ராஜ்யம் அங்கு விரிவாக்கப்படவும் மிகுந்த ஆர்வத்துடனும் வேகத்துடனும் உழைத்தவர் பரிசுத்த எப்பா என்பவர் ஆவார். இவர் ஒரு அரசரின் மகள். சிறு பிராயத்திலிருந்தே ஆண்டவரிடம் அளவில்லாத அன்பும் குறைவில்லாத பக்தியும் கொண்டவர். அக்காலத்தில் கிறிஸ்துவை அறியாத அநேக மக்கள் தன் நாட்டில் இருப்பதை கண்ணுற்ற இவர் அம்மக்களுக்கு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிப்பதில் ஆர்வம் கொண்டார். இவரின் தந்தை எட்ரியன் என்ற மிஷனரி வாஞ்சையுள்ள ஒரு பக்தனை ஸ்காட்லாந்து நாட்டிலிருந்து வரவழைத்து தம் நாட்டில் சுவிசேஷம் அறிவிக்கும்படி வேண்டிக் கொண்டார். இதனால் இளமையிலேயே மிஷனரி தாகம் அவர் ரத்தத்தில் கலந்தது. அரச குலத்தவருடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு தன்னை அர்ப்பணிக்காமல் கிறிஸ்துவின் சிந்தையால் நிறைய பெற்றவராக தன்னை மிஷனரி பணிக்கு அர்ப்பணித்தார். இவருடைய சகோதரிகளும் சிறந்த பக்தர்களாக விளங்கினார்கள். உடலிலும் உள்ளத்திலும் பரிசுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று எண்ணி தன்னை ஒரு துறவியாக மாற்றி கன்னிகா ஸ்திரீகள் தங்கும் மடத்தில் இணைந்தார். தாமாகவே ஒரு பெரிய மடம் ஒன்றை கட்டி அங்கு தம்மை போல் கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கும் பெண்களை சேர்த்து கொண்டு அவர்களை பரிசுத்த வாழ்வு வாழ உற்சாகப்படுத்தினார். இது ஒரு ஆத்மீக பயிற்சி நிலையமாக விளங்கியது. தன் மடத்தில் அவ்வப்போது காணப்பட்ட ஊழல்களையும் சீர்கேடுகளையும் கண்டித்து அவைகளை திருத்தி அமைத்தார். பிற கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள் பின்பற்ற வேண்டிய முன் உதாரணங்களை தன் மடத்தில் கடைபிடித்தார். ஏற்றத்தாழ்வுகளை அடியோடு அகற்றி கிறிஸ்துவுக்கு சமமான வாழ்வை மக்களுக்கு போதித்தார். மன அமைதியும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் மக்களை அணுகி அவர்களின் குறைகளை நிறைவு செய்தார். இவரின் நினைவாகவே பெண்களுக்கென ஒரு பள்ளிக்கூடம் சென்னை மயிலாப்பூரில் அமைக்கப்பட்டு இவர் நினைவை மக்கள் மனதில் பதிய செய்கிறது. அன்பரே, ஒழுக்கமான வாழ்வும் உயர்ந்த சிந்தனைகளும் உங்களிடத்தில் உள்ளதா? கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.